தேடிய செம்பொன்னும் செத்த போதுன்னோடு நாடி வருவதுண்டோ கூதம்பாய் நாடி வருவதுண்டோ. போம்போது தேடும் பொருளில் அணுவேணும் சாம்போது தான் வருமோ கூதம்பாய் சாம்போது தான் வருமோ. காசினி முற்றாயும் கைவசமாயினும் தூசேனும் பின்வருமோ கூதம்பாய் தூசேனும் பின்வருமோ. உற்றார் உறவின ஊரார் பிறந்தவர் பெற்றார் துணை யாவரோ கூதம்பாய் பெற்றார் துணை யாவரோ. மெய்ப்பணி கொள்ளாத மேதினி மாந்தர்க்கு பொய்ப்பணி ஏது கடி கூதம்பாய் பொய்ப்பணி ஏது கடி. விண்ணாசை தன்னை விரும்பாத மக்கட்கு மண்ணாசை ஏது கடி கூதம்பாய் மண்ணாசை ஏது கடி. சேனைகள் பூந்தேர் தீரண்ட மனுத்தீரள் யானையும் நில்லாதடி கூதம்பாய் யானையும் நில்லாதடி. செங்கோல் செலுத்திய செல்வமும் ஓர்காலம் தங்காது அழியுமடி கூதம்பாய் தங்காது அழியுமடி. கூடங்கள் மாடங்கள் கோபுரமாபுரம் கூடவே வாராதடி கூதம்பாய் கூடவே வாராதடி. நல்வினை தீவினை நாடி புரிந்தோர்பால் செல்வன நிச்சயமே கூதம்பாய் செல்வன நிச்சயமே. செய்தவம் செய்கோளை செய்தர்மம் தன்னொடும் எய்தவருவனவே கூதம்பாய் எய்தவருவனவே. முத்தி அளித்திடு மூர்த்தியை போற்றி செய்ய பக்தியும் பின்வருமே கூதம்பாய் பக்தியும் பின்வருமே. இச்சை பிறப்பினை எய்விக்கு என்றது நிச்சயமாகுமடி கூதம்பாய் நிச்சயமாகுமடி. வல்லமையாகவே வாஞ்சை ஒழித்திட்டால் நல்ல துறவாமடி கூதம்பாய் நல்ல துறவாமடி. ஆசை அறுத்தோர்க்கே ஆனந்தம் உண்டென்ற ஓசையை கேட்டிலையோ கூதம்பாய் ஓசையை கேட்டிலையோ. தேக்கிய ஆசையை சீ என்று ஒருத்தோரே பாக்கியவான்களடி கூதம்பாய் பாக்கியவான்களடி.
இன்பங்கள் எய்திட விச்சை ஊராதார்க்கு துன்பங்கள் உண்டாமடி கூதம்பாய் துன்பங்கள் உண்டாமடி. துறவிகள் ஆலாசை துறந்து விடுவரில் பிறவிகள் இல்லையடி கூதம்பாய் பிறவிகள் இல்லையடி. கொள்ளா விரதம் குளிர்பசி நீக்குதல் நல்ல விரதமடி கூதம்பாய் நல்ல விரதமடி. நல்ல விரதமடி கூதம்பாய் நல்ல விரதமடி கூதம்பாய் நல்ல விரதமடி. ஓம் சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மக.